ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வத்தல்மலை அப்படின்ற ஒரு கிராமத்தை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த வத்தல்மலை கிராமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நல்லம்பள்ளியிலேருந்து உள்ளுக்கு வந்தீங்கன்னா லலிகம், நார்த்தம்பட்டி அந்த வழியாக தான் இந்த கிராமத்துக்கு வரணும். நிறைய தடவை இந்த கிராமத்தை பற்றி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு வர்றதுக்கான டைமும் எதுவுமே கிடைக்கல. இன்றைக்கி தான் ஒரு டைம் கிடச்சி அதில் ஒரு ஸோ இந்த வர வழியில் இந்த கிராமத்தில் சுற்றி இருக்கிற அந்த வில்லேஜ் பாயிண்ட்டு, வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டியாகவும் நல்லா அழகாகவும் இருக்குது. ஸோ அந்த பியூட்டியை நம்மளும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துருவோமா?
நாங்கள் வத்தல் மலை போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒரு அழகான சர்ச் இருந்தது. ஸோ அதோட வியூவை உங்களுக்கு காணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ எடுத்தேன். பார்க்கவே அழகான சர்ச்சு. ஸோ நாங்கள் பைக்கில் தான் போய்கிட்டு இருந்தோம். ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த வியூஸ் எல்லாம் அப்படியே எடுத்துகிட்டே போயிருந்தோம். ஏரி, அந்த ரோடு வியூலாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சுற்றிலும் இந்த வயல்வெளிகள் இதெல்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் காலையில் கிளம்பி போனதுனால அந்த அந்த ஏர்லி மார்னிங் அந்த அட்மாஸ்பியர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ஏர்லி மார்னிங்ன்றதுனால அங்கே எங்கேயும் சாப்பிட்டு எங்களோட ட்ரைவை கண்டினியூ பண்ணலான்னு ஒரு ஹோட்டல் பார்த்துக்கிட்டே போகிறோம். ஸோ ஒரு வழியாக நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சோம். சின்ன ஹோட்டலாக இருந்தாலுமே நல்லாவே இருந்துச்சு. இங்கே இருக்கிற தோசையெல்லாம் பார்க்கும்போது பசி ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தம்பி தோசையை திருப்பி போடுற ஸ்டைலே ஒரு தனி ஸ்டைலாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு கிளம்பிடலான்னு தீர்மானிட்டோம். நாங்கள் ஒரு முட்டை தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை அண்ணா வந்து லைவாகவே எங்களுக்கு போட்டு காட்டினார். முட்டை தோசை பார்க்கவே அழகாகவே இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் எப்படின்னா அந்த வத்தல் மலைக்கு போகிற வழியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் ஏறி இந்த சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பாடெலாம் ரொம்ப டேஸ்டியாகவே இருந்துச்சு. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி வத்தல் மலைக்கு போயிட்டே இருக்கிறோம்.
ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஏரி, ஒரு லேக். ரீசெண்டாக இங்கே மழை பெஞ்சதுனால அந்த ஏரியெல்லாம் நிரம்பி தண்ணி பார்க்கவே அந்த மலைகளோடு சேர்ந்து பார்க்க ரொம்பவே பியூட்டியாக இருந்துச்சு. ஸோ அந்த மலையோட நிழல் பாருங்கள், அந்த தண்ணியில் அப்படியே அழகாக தெரியுது. ஸோ நம்ம வத்தல் மலைக்கு போகிறோட என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். இங்கே வத்தல் மலையில் பார்த்திங்கன்னா 5 கிராமங்கள் இருக்குது. சின்னங்காடு, ஒன்றியங்காடு, பால் சிலம்பு, பெரியூர், நாயக்கனூர். ஸோ இந்த 5 கிராமங்கள் தான் அந்த மலைக்கு மேலே இருக்குது. ஸோ நம்ம ஹில்ஸு ஏற ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இந்த வத்தல் மலை ஹில்ஸு ஏறுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷமும் டு 20 நிமிஷம் வரை ஆகலாம். இந்த என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஃபாரஸ்ட்டு செக் போஸ்டெல்லாம் இருக்குது. அங்கே செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. ஆக்சுவலாக இப்போ செக் பண்ணலை. வத்தல் மலை ஏறி போகிற அந்த ஹில்ஸில் அந்த லொக்கேஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சை பசேர்னு நல்லா இருக்குது பார்க்கவே. ஸோ நாங்கள் ஒரு வழியாக ஹில்ஸ் ஏறி வத்தல் மலைக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே இருந்த சேஞ்சஸுக்கும் மேலே உள்ள கிளைமேட்டுக்கும் என்டையர்லி டிஃப்ரென்ஸ். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது அந்த கிராமங்களெல்லாம். இந்த வத்தல் மலையோட கிராமங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பின்ன வேறு ஒரு விஷயம், இந்த வத்தல் மலைனாவே எல்லாருமே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, இங்கே பார்க்கு அந்த மாதிரிலாம் இருக்கும், அட்வென்ச்சர்ஸ் பார்க்கெலாம் இருக்கும்னு நினைக்க வராதிங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு கிராமம். இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தோட ஒரு மினி ஊட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உள்ள கிளைமேட்டு தான் இங்கே உள்ள பியூட்டி. ஸோ நீங்கள் இங்கே வரணும்னா இங்கே ஃபுட்டோ கடையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு குக் வில்லேஜு. பின்ன பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்கிற மாதிரி இங்கேயும் யூக்காலிஸு, குருமிளகு இதெல்லாம் தான் விளையுது. அந்த கிளைமேட் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக அழகாக இருக்கும் பார்க்கவே. ஸோ இது ராகியை வந்து காட்டிலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி இங்கே காய வச்சுருக்காங்க. இது காய வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினில் அப்படியே டைரெக்டாக கொடுத்து இந்த ராகியை செப்பரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிஷினில் தான் அது கொடுத்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வரும்போது பண்ணிகிட்டு இருந்தனால உங்களுக்கு அதை காணிக்கிறேன். இது பண்ணதுக்கப்புறம் ராகி இப்படி தான் இருக்கும், செப்பரேட் பண்ணி தந்துடுவாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இதோட வேறொரு பகுதி, அதாவது அதோட அடுத்த எண்டில் போய் பார்த்திங்கன்னா அங்கேருந்து பொம்புடி அப்படின்ற அந்த ஏரியா வியூஸ் எல்லாம் பார்க்கலான்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். வத்தல் மலையில் பார்த்திங்கன்னா காப்பி குறுமிளகு தான் மெயின் விவசாயமாக பண்ணிகிட்ருக்காங்க ரொம்ப வருஷமாக. இது வந்து காப்பி நல்லாவே விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து கேரளாவில் தான் பார்த்திங்கன்னா அதிகமாக விளையுது. ஆனால் இங்கேயும் நல்லாவே விளைஞ்சிருக்கு இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து குறுமிளகு செடி. குறுமிளகுலாம் நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. ஸோ நம்ம இப்போது சொன்ன மாதிரியே அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஹில்ஸ் வியூ தான் பார்க்க போகிறோம். அங்கிட்டு வந்து பொம்புடி அப்படின்ற ஒரு ஊரை வந்து இங்கேருந்து பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு வழியாக அதுக்கு பக்கத்தில் அந்த வியூ பாயிண்ட் பக்கத்துலேயே வந்துட்டோம். இங்கே ரொம்ப முள்ளுக்காடாக இருந்தாலும் கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதோட சவுண்டு நல்லாவே கேட்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா கீழே தான் அந்த பொம்புடி கீழே உள்ள கிராமங்கள் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஹில் வியூவை மஸ்ட்டாக வியூ பண்ணி பார்த்துட்டு போங்க.
இதுக்கு மேலே கீழே இறங்கி போய் எடுக்கலாம், ஆனால் ரொம்ப காடாக இருக்கனால என்னால் அங்கே உள்ளே போகிறது ரிஸ்க்காக தோணுச்சு. அதனால் நான் போகல. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது அந்த கிராமங்கள். ரொம்ப லாங்கில் இருக்கறனால எனக்கு க்ளோஸ்அப்பில் எடுக்க முடியல. ஹில்ஸை பார்த்துட்டு வந்ததில் கொஞ்சம் ரொம்ப தண்ணி தாகம். ஸோ ஒரு வழியாக ஒரு சின்ன ஒரு கடை இருந்தது. ஸோ அங்கே ஒரு வாட்டர் பாட்டிலை வாங்கி தண்ணி குடிக்கலான்ட்டு வந்தோம். ஸோ நாங்கள் ஹில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தண்ணி குடிச்சிட்டு ரிட்டன் கிளம்பிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கோயில் இருக்குது. அதையும் பார்த்துட்டு கிளம்பலான்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னென்னு அவங்ககிட்ட பேசலான்னு ஒரு தீர்மானித்தோம்.
இந்த மலை மேலே ஆறு சாமை வரவு தினை எல்லாம் தான்.
ஆ ஆ எல்லாம் விவசாயம் பண்ணுறீங்க?
அதே தான். ஆ
ரொம்ப விவசாயம் பண்ணுறீங்க. விவசாயம் மட்டும் தான் இங்கே? ஆ
விவசாயம் மட்டும்தான், மற்றது எந்த சலுகையும் இல்லை.
விவசாயம் மட்டும்தான் இங்கே.
இல்லைங்களா? ஓ
மழை பெஞ்சாதான் வெள்ளாமை, அதுவும் வெளியுறது.
ஓகே.
மழை இல்லைன்னா இல்லை.
வெயில் கடலாம் இல்லை.
இல்லை,
ம்.
நீங்கள் வந்து ஒரு அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்கணும்னா எங்கே போகணும்?
பரவாயில்ல. இந்த வயசில் எங்கள் பாட்டியம்மா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க.
எங்கே போனால் கீழே தான் போகணும்.
கீழே தான் தருமபுரி தான் போகணும்.
தருமபுரி தான் போகணும் உங்களுக்கு.
ம், கீழே போய் தான் வாங்கணும்.
பஸ் வசதியெல்லாம் பரவாயில்லைங்களா?
பஸ்ஸு இப்போ வருது.
பஸ்ஸு வருது இப்போ.
ஆ ஆ
முன்ன தான் கஷ்டப்பட்டோம், இப்போ பஸ்ஸு விட்டுக்கிறாங்க.
ஆ ஆஹா.
ஓ,
மற்றது என்ன சலுகையும் இல்லை.
இப்போ நீங்கள் வந்து இப்படி இப்போ இந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அந்த வழியில் போவீங்களா கீழே?
அந்த வழியிலும் போகலாம், பொம்மிடி வழியிலும் போகலாம், தருமபுரிக்கும் போகலாம்.
பொம்மிடி வயலில் போனோம்.
இப்போ வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தருமபுரிக்குன்னா இப்போ பஸ் ரோடு வருதுல்ல, அது மேலேயே போகலாம்.
இப்போ பஸ்ஸு வந்ததுலேருந்து இந்த வழியில நீங்கள் போயிட்டு வந்துடுறீங்க.
பொம்மிடி வழினா அப்படி போகணும். ம் ம்
இது எத்தனாவது நாள் வேலைங்க?
100 நாள் வேலை தான்.
100 நாள் வேலை.
அல்ல, இதில் அதில் 100வதுல எத்தனாவது நாள் வேலை செய்கிறீங்க?
6 நாள் வாரத்தில் 6 நாளைக்கு.
100 நாளில் எத்தனாவது வேலை எவ்வளோ
வாரத்தில் 6 நாள் வேலை செய்கிறீங்க. ஆ சரி சரி, ஓகே. உங்கள் பேர்?
மங்கம்மா.
மங்கம்மா. அம்மா உங்கள் நம்பர்?
தனபாக்கி.
நல்ல பாக்கி.
தனபாகியம். ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
என்ன நீ உங்களுக்கெல்லாம் விவசாயம்லாம் இருக்குதா?
இருக்கிறவங்க விவசாயம் பண்ணுறாங்க.
என்ன பயிர் பண்ணியிருக்கிறீங்க?
சாமை அரைச்சோம், இது தட்டைப்பயிறு அரைச்சோம்.
ம். ஆஹா ஆ சரி சரி சரி. எல்லாம் இப்போ தண்ணிக்கு இங்கே எங்கேயும் பஞ்சம் இல்லை.
தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, தண்ணியெல்லாம் நல்லா பச்சம்மா.
ஆஹா. உங்கள் பேர்? ஆ, அம்மா பேர்?
பொன்னி.
அப்படிங்களா?
ம்.
என்ன சாப்பாடு எடுத்துன்னு வந்தீங்க?
சோறு தான், குழம்பு தான், கீரை குழம்பு.
என்ன குழம்பு? கீரை குழம்பா?
ம்.
சரி சரி சரி. இப்போல்லாம் நீங்கள் எதுவும் சாப்பாட்டுக்கு எதுவும் பருப்பு இதெல்லாம் வாங்கணுன்னா தருமபுரி தான் போகணுமா நீங்கள்?
போகணும். இங்கேயே கடைங்க இருக்குது,
கடையே இருக்குது.
ஆஹா.
ஊரில் கடை வச்சுட்டுருக்குறாங்க.
இல்லை, உங்களுக்கு ஏதாவது பெரிய இதாக எதுவும் வாங்கணுன்னா தருமபுரி தான் போகணும்.
பெருசானா தருமபுரி தான் போகணும்.
ஆ, இப்போ பஸ் வந்தனால உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம். ம். பரவாயில்ல.
ஆஹா.
ம் ம் ம்.
சரி சரி சரி. மழை காலத்துலலாம் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கும்.
சிரமம்.
ம். இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த யானைகள் அது மாதிரியெல்லாம்
அதெல்லாம் யானையெல்லாம் இல்லை, பன்னி மயில் இதுதான் எங்களுக்கு விவசாயமெல்லாம் தொல்லை பண்ணுறது.
ஆ ஆ ஆஹா. மயில், பன்னி, இந்த காட்டு எருமை அது மேலே எதுவும் கிடையாது.
பன்னி அதெல்லாம் இல்லை, அதெல்லாம்.
ஓஹோ. சரி சரி சரி. ஆ.
ம்.
சரிங்கம்மா.
ம்.
சரி.
ஸோ இவங்களாம் இந்த வயசுலேயும் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுதான் நான் சொன்ன கோயில். போகிற வழியில ஒரு கோயில் இருந்ததுன்னு சொன்னேன்ல, இதுதான் அந்த கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் திருக்கோயில் வத்தல்மலை. இது பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருக்குது.
இப்போ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதேமாதிரி புது புது வீடியோ வைட்டு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். இந்த Ags Capturesன்ற சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. அதேமாதிரி இந்த வீடியோ பண்ணுறதுல ஏதாவது கரெக்ஷன்ஸோ நல்லா இல்லாத இருந்தாலும் சரி, நல்லா இல்லாட்டினாலும் அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து என்னால் அடுத்த வீடியோ பண்ணும்போது அது மேலும் மேலும் என்னால் கரெக்ட் பண்ண முடியும். அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து நான் கரெக்டாக பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ எல்லாருக்கும் அடுத்த வீடியோ மட்டும் சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.